நம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். வைகுண்ட பதவி தரும் ஏகாதசி தோன்றிய கதை. நம் ஏகாதசி விரதம் மேற்கொள்வதற்கு முன்பு ஏகாதசி தோன்றிய கதையையும் தெரிந்து கொண்டு நம் விரதத்தை மேற்கொள்ளலாம். மாதங்களிலே நான் மார்கழி என்பது கீதா சாராயணனின் அமுதமொழி. வைகுண்ட ஏகாதசி வருவதால் வைணவர்களுக்கும் ஆருத்ரம் வருவதால் சைவர்களுக்கும் உகந்த மாதம்தான் இந்த மார்கழி மாதம். ஏகாதசி திதி தோன்றியதும் இந்த மார்கழி மாதத்தில்தான். அந்த purrana kathai பற்றியும் அது மட்டுமல்லாமல் சொர்க்கவாசல் திறக்கும் கதை தோன்றிய வரலாறு பற்றியும் நம்ம இன்னைக்கு பதிவில் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். கிருதயுகத்தில் முரண் என்ற ஓர் அசுரன் இருந்தான். தேவர்கள் உட்பட அனைவரையும் கடுமையாக துன்புறுத்தினான். தேவர்களின் பிரார்த்தனைக்கு இணங்கிய மகாவிஷ்ணு முரணை சம்ஹாரம் செய்ய புறப்பட்டார். முரணின் படைக்கலன்களை எல்லாம் அழித்த பகவான் அவன் திருந்துவதற்கு ஓர் சந்தர்ப்பம் கொடுக்கலாம் என்று எண்ணி திருவுள்ளம் கொண்டார். அதன்படியே போர்க்களத்தில் இருந்து விலகிய மகாவிஷ்ணு பத்ரகாசிரமத்தில் ஒரு குகைக்குள் போய் உறங்குவது போல் படுத்துக்கொண்டார். அந்த பக்கம் வந்த முரணும் பகவான் உறங்குவதாக நினைத்து கொண்டு அவரை கொல்ல வாளை ஓங்கினான். அப்போது மகாவிஷ்ணுவின் திருமேனியிலிருந்து ஒரு அழகான பெண் தோன்றினாள். ஆயுதங்களுடன் காட்சி தந்த அந்த பெண் முரணை போருக்கு அழைத்தாள். பெண் என்று அலட்சியமாக நினைத்த முரண், பெண்ணே, உன்னை கொல்ல ஓர் அம்பே போதும் என்று அம்பை எடுக்க முனைந்த போது அந்த பெண் ஹம் என்று ஓர் ஒலிதான் எழுப்பினாள். அவ்வளவுதான், முரண் சாம்பலாகி போனான். அதே சமயத்தில் ஏதும் அறியாதது போல் படுத்துக் கொண்டிருந்த பகவான் ஸ்ரீ விஷ்ணு கண் விழித்தார். தன் திருமேனியிலிருந்து வெளிப்பட்ட சக்தியை பாராட்டியதுடன் அவளுக்கு ஏகாதசி என்று பெயரையும் சூட்டினார். ஏகாதசியே, நீ தோன்றிய இந்நாளில் என்னை நினைத்து விரதமிருந்து வழிபடுவோர்க்கு வாழ்வில் எல்லா சகல செல்வங்களையும் கொடுத்து அருள்வேன் என்று அருளினார் ஸ்ரீ பகவான் மகாவிஷ்ணு. மார்கழி மாத வளர்பிறையில் தோன்றிய ஏகாதசி உற்பத்தி ஏகாதசி என்றும், மார்கழி மாதம் வளர்பிறையில் தோன்றிய ஏகாதசி வைகுண்ட ஏகாதசியாகவும் சொல்லப்படுகின்றது. அதாவது மோட்ச ஏகாதசி என்று அழைக்கப்படுகின்றது. இந்த இரண்டு அசுரர்களை உள்ளடக்கியதே இந்த ஏகாதசி. அதன் வரலாறு பற்றியும் நாம் இன்று தெரிந்து கொள்ளலாம். முற்காலத்தில் பிரம்மாவுக்கு ஏற்பட்ட அகங்காரத்தை அடக்க நினைத்தார் பகவான் ஸ்ரீ விஷ்ணு. அதன்படியே அவர் காதுகளிலிருந்து மது கைடபர்கள் என்ற இரண்டு அசுரர்களை உருவாக்கினார் மகாவிஷ்ணு. அவர்களும் பிரம்மாவை கொல்ல முயன்ற போது அவர்களை தடுத்தார் மகாவிஷ்ணு. நான் உங்களுக்கு என்ன வர வேண்டுமானாலும் தருகிறேன், பிரம்மாவை கொல்லாதீர்கள் என்று பகவான் ஸ்ரீ விஷ்ணு அசுரர்களிடம் கேட்டுக்கொண்டார். அதற்கு அசுரர்கள், தாங்கள் வேண்டுமானால் உங்களுக்கு வரம் அளிக்கிறோம் என்று கூறினார்கள். மகாவிஷ்ணுவும் தன்னால் அவர்கள் கொல்லப்பட வேண்டும் என்ற வரத்தை கேட்டார். அசுரர்கள் ஆனாலும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்த அசுரர்கள் தங்களை சமாளித்துக் கொண்டு, பகவானே, ஒரே ஒரு விண்ணப்பம், தாங்கள் ஒரு மாதம் வரை எங்களுடன் யுத்தம் செய்ய வேண்டும், அதன் பிறகே நாங்கள் சித்தி அடைய வேண்டும் என்று வேண்டினார்கள். பகவானும் அப்படியே வரம் தந்தார். யுத்தத்தின் முடிவில் பகவான் அவர்களை வீழ்த்தினார். பகவானின் மகிமைகளை உணர்ந்த அசுரர்கள் பகவானின் பரமபதத்தில் தாங்கள் நித்திய வாசம் செய்ய வேண்டும் என்று வரத்தினையும் கேட்டனர். மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி அன்று பரமபதத்தின் வடக்கு வாசல், அதாவது சொர்க்க வாசல் திறக்கப்பட்டு அதன் வழியாக அசுரர்களை பரமபதத்தில் சேர்த்து கொண்டார் பகவான் ஸ்ரீ விஷ்ணு. அசுரர்களும் பேரின்பம் அடைந்து தாங்கள் பெற்ற இந்த பேரின்பத்தை அனைவரும் பெற வேண்டும் என்று விரும்பி, பகவானே, தங்களை ஆலயங்களில் விக்கிரக வடிவில் பிரதிஷ்டை செய்து மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி அன்று தாங்கள் எங்களுக்கு செய்த அனுக்கிரகத்தை ஓர் உற்சவமாக கடைபிடிக்க வேண்டும். அன்று ஆலயத்தில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு அதன் வழியாக வெளியே வருபவர்களுக்கு மோட்சம் அடைய வேண்டும் என்று வரம் கேட்டனர். பரமதயாளனாகிய பகவானும் அவர்கள் கேட்ட வரத்தை அருளினார். ஏகாதசி என்றால் 11 என்று பொருள். அதாவது ஞானேந்திரியம் 5, கர்மேந்திரியம் 5, மனம் 1, இவை மூன்றும் சேர்ந்த அந்த 11மே பகவானிடம் ஈடுபடுவதே ஏகாதசி விரதம். அந்நாளில் பகவானை மட்டுமே நினைத்து அவர் புகழ் பாடி விரதம் இருந்தால் மனக்கவலைகள் விலகி மகிழ்ச்சியான வாழ்க்கை ஏற்படும். இத்தகைய சிறப்புமிக்க பலனை தரக்கூடிய சிறப்பு வாய்ந்த இந்த ஏகாதசி விரதத்தை, சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய விரதத்தை நாமும் மேற்கொண்டு விஷ்ணு பகவானின் ஆசி பெற்று வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெற்று வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டுகின்றோம். இத்தகைய சிறப்புமிக்க ஏகாதசி விரதத்தை, சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய விரதத்தை நாமும் வாழ்க்கையில் கடைபிடித்து விஷ்ணு பகவானின் பூரண ஆசி பெற்று வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் செல்வங்களையும் ஐஸ்வர்யங்களையும் பெற்று வாழ வேண்டும் என்று விஷ்ணு பகவானை வேண்டுகின்றேன். இப்ப நம்ம இந்த பதிவின் மூலியமா சொர்க்க வாசல் திறக்கக்கூடிய கதை பற்றியும் ஏகாதசி உருவான கதை பற்றியும் தெரிந்து கொண்டிருப்போம். நாம் ஒரு பூஜையை செய்வதற்கு முன்னாடி எதற்கு, ஏன் நம்ம இந்த பூஜையை செய்கிறோம், அதற்குண்டான காரணம் என்ன அப்படின்றத நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிந்து கொண்டோம். வரலாறு அறிந்து பூஜை செய்வோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. அவங்களும் இந்த பதிவின் மூலியமா ஏகாதசி தோன்றிய வரலாறு பற்றியும் சொர்க்கவாசல் கதை பற்றியும் தெரிந்து பூஜை செய்யட்டும். வரலாறு அறிந்து பூஜை செய்வோம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம சேனலில் இந்த மாதிரியான பல வீடியோக்களை அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.